ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் தனியா, அஞ்சு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது ஒரு இருபது நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு கால் லிட்டர் மோர் எடுத்திருக்கேன், தயிர். அந்த தயிருக்கு இந்த அளவுக்கு நம்ம மசாலா அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், விரலில் ஒரு அரை விரல் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சிருந்த தனியா, மிளகு, ஜீரகம் அதெல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, தொகையில் அளவுக்கு தான் அரைக்கணும். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கால் லிட்டர் தயிரை வந்து கிண்ணத்துல ஊற்றி வச்சுருக்கேன். அதை நல்லா க இது பண்ணி கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். அதில் மஞ்சள் தூள், தேவையான அளவு கல்லுப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் விழுதி இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை அடுப்பில் எடுத்து வச்சு வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கிற சேப்பங்கிழங்கு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இது நல்லா பொ பொங்கி வரணும், கொதிக்கக்கூடாது. இந்த மேலே அப்படியே பொங்கி வரணும், ரசம் மாதிரி தான். நுர கட்டி பொங்கி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை அப்படியே விட்டுடலாம். ஒரு பத்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு பொங்கி வந்துடும். இது மின்னக்கீரை, இதை இதையும் நம்ம மோர் குழம்புல போட போகிறோம். மின்னக்கீரை போட்டால் கருவேப்பிலைக்கு பதில் நம்ம மின்னக்கீரை போடுறோம். சூப்பராக இருக்கும் வாசனை, டேஸ்ட் எல்லாமே. இது இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மோர் குழம்பு நல்லா நுர கட்டி பொங்கி வந்திருக்கு. அடுப்பை நிறுத்திட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற மின்னக்கீரையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தாளிச்சு கொட்டிக்கலாம். இப்போ மோர் குழம்புக்கு சூப்பராக இருக்கும் மோர் குழம்பு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, பெருங்காயத்தூள் இது ரெண்டும் போட்டு தாளித்து நம்ம குழம்புல ஊற்றிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் மோர் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.